எங்களை மாதிரி படிக்கிறவங்களுக்கு வந்து இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டமா இருக்குது என்னன்னா, அந்த கிரகத்துடைய பலம் கால்குலேட் பண்றது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. அந்த ஸ்தான பலம் வந்து நீங்க கால்குலேட் பண்றது வந்து இப்போ நம்ம எந்த ஜாதகம் எடுத்தாலும் ஒரு ரவுண்டு வந்து இந்த நவ கிரகங்களுடைய பலத்தை கொஞ்சம் கால்குலேட் பண்ணிட்டோம்னா நல்லா இருக்கும் சார்.
ம் ம்
இப்போ நீங்க அந்த போட்டீங்களா, இந்த கன்னியில செவ்வாயை போட்டீங்க, அது உச்சமும் கிடையாது நீச்சமும் கிடையாது, தன் வீட்டுக்கு எல்லாமே சம தூரத்துல இருக்கு.
ம் ம் ம்
அப்படி இருக்கும்போது அதனுடைய பலத்தை எப்படி கணிக்கிறது?
ம்
அதே மாதிரி அது வந்து இப்போ அந்த வீட்டுக்குள்ள என்ட்ரி ஆகி ஒரு டிகிரில தான் இருக்கு.
ம்.
அது ஏதோ முதல் அதாவது அந்த ராசியவே வந்து மூணா பிரிச்சு அந்த நடுவுல இருந்தா பலம் அப்படிங்கிற மாதிரி என்னவோ கால்குலேஷன் சொல்றாங்க.
நான் என்னைக்குமே அப்படி போகவே இல்லையே.
இல்ல அதான் சார், அதான் உங்க டெக்னிக் எப்படிங்கறத தெரிஞ்சுக்க தான் கேட்க.
ம். என்னுடைய டெக்னிக் செவ்வாய் இங்கே இருந்தாருன்னா தன்னுடைய வீடுகளில் எந்த வீட்டோட தொடர்புல வர்றாரு, இந்த வீட்டோட தொடர்புல வர்றார், இந்த வீட்டு வேலையை அதிகமாக செய்வார், அப்போ பலமாக தான் இருக்கிறார்.
இல்ல நான் என்ன கேட்கறேன், டெபாசிட்டோட பலத்தை கால்குலேட் பண்ணும்போது இப்ப புதன் வந்து திரிகோணத்துல வந்துட்டாரு, அதனால இப்ப சரியா போச்சு.
ஆ ம் ம்
இப்போ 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 இதே வந்து விருச்சிகத்திலேயோ மேஷத்திலேயோ ஒரு கிரகம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப வந்து நம்ம டெபாசிட்டான செவ்வாயோட பலத்தை கணிக்கணும்ல, அப்ப எப்படி கணிக்கிறதுன்னா ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்கும்.
ம். ஆமாம். அப்போ செவ்வாய் நீசமாக இருந்தாருன்னா பலமே இல்லை.
இல்ல இப்ப கன்னியில இருக்காருன்னு வச்சுக்கோங்க,
சரி
இப்போ விருச்சிகத்திலேயோ மேஷத்திலேயோ ஒரு கிரகம் இருக்கு, அது எப்படி அதனுடைய பலத்தை எடுக்கிறது?
சரி. முதல்ல லக்னாதிபதியோட பலத்தை பிடிங்க. இங்கே சுக்கிரனே திசை நடத்துறாருன்னு வச்சுக்குவோம். சரியா? இங்கேயே இங்கேயே உட்காந்து திசை நடத்துறாருன்னே வச்சுக்குவோம்.
சரிங்க சார்.
லக்னாதிபதி பலமாக இருக்கிறாரா இல்லையா, எதை வச்சு கண்டுபிடிப்பீங்க சொல்லுங்க? நீங்க சொல்றது 15 10 டிகிரி 10 டிகிரி, அடுத்து ஒரு 10 டிகிரி, இந்த 30 டிகிரிக்கு
சார் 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 முதல் 15 டிகிரி வந்து பெண்ணுக்கு சமம்.
ம்.
கீழே 15 டிகிரி ஆண் பலம். செவ்வாய் வந்து கீழே 15 டிகிரி கீழே இருந்தா அது பலம்னு அவர் சொல்ல வர்றாரு.
நான் அதைத்தான் சொல்றேன், அதான் சொல்றேன்.
இல்ல சார், நான் அப்படி சொல்ல வரல சார். நான் என்ன சொல்றேன்னா, அது மாதிரி அந்த கிரகத்துடைய டெபாசிட்டோடைய பலத்தை கணிக்கிறதுக்கு ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு டெக்னிக் வச்சிருக்காங்க, என்னென்னமோ சொல்றாங்க, ஒன்றும் புரியல.
ம் ம்.
சாரோட டெக்னிக் என்ன அப்படிங்கிறத கேட்கறேன், வேற ஒன்றும் இல்லை.
ஆமா ஆமா, அதே தான் நானும் அந்த டெக்னிக் தான் சொல்றேன்.
நான் எப்படி எடுக்கிறேன்னு சொல்றேன். இந்த செவ்வாய் நல்லா தான் இருக்கிறாரு இல்லை அப்படிங்கிறத வச்சு இப்ப பிறப்பு லக்னம் இதுவே போட்டுக்கோமா?
Okay sir.
மேச லக்னத்துக்கு லக்னாதிபதி செவ்வாய் 6ல இருக்கிறார். சரியா? அப்ப 6ஆம் இடத்துல இருக்கிற கடன் நோய் வம்பு வழக்க இப்ப சுக்கிர திசை நடக்குது. 2 7 குடும்பஸ்தானாதிபதி மனைவி மூலியமாக பிரச்சனை அனுபவிக்க போறாருன்னு எடுக்கக்கூடியது ரூல். அதானே உண்மை? லக்னாதிபதி செவ்வாய் 6ஆம் இடத்துல போயிட்டார், கடன் நோய் வம்பு வழக்கு பஞ்சாயத்தில் இருக்கிறார்.
ஆமா சார்.
திசை நடக்கிறது சுக்கிர திசை 2க்கு 7க்கு அதிபதி, இப்போ மனைவியை குறிக்கக்கூடியது. அப்போ குடும்பத்து ரீதியாகவும் மனைவி ரீதியாகவும் பிரச்சனை இருக்கு, காசுக்காக பொருளாதாரத்துக்காக. இதுதானே ரூல்ஸ், இப்படித்தானே எடுக்கணும். கரெக்டா?
ஆமா சார்.
அப்படித்தான். இந்த செவ்வாய் 6லயே மறைஞ்சாலும் வீடு கொடுத்த புதன் எங்க இருக்கிறாரு? இங்கேயே இருக்கிறார் அல்லது இங்கேயே இருக்கிறார் அப்படிங்கிற பட்சத்துல இங்க நல்ல பவர்ஃபுல்லான வேலை வாய்ப்பு, நல்ல ஒரு உத்தியோகத்தில் நல்ல ஒரு வருமானம் சம்பாத்தியம் கிடைக்கும். அப்படியே ஆப்போசிட்டாக பலன் மாறுபடும், சண்டையே வராது.
சார் எனக்கு நிறைய கேள்வி இருக்கு, நான் அப்புறமா கிளாஸ்ல கேட்டுக்கிறேன். நான் டைம் அதிகமா எடுக்கல.
ம் சரி, அதனால ஒன்றும் இல்லை. இப்போ லக்கணம் மணி 9 ஏழா? சரி.
இல்ல சார், இப்போ நீங்க பாருங்களேன்.
ம்
இப்ப நீங்க வந்து என்ன பண்றீங்கன்னா, இப்ப செவ்வாய் வந்து நம்ம சுக்கிரன் வந்து நல்லது செய்வாரா கெட்டது செய்வாரா அப்படின்னு கண்டுபிடிக்க செவ்வாயோடைய பலத்தை எடுக்கணும்.
ம் ம்
அந்த செவ்வாயோட பலம் வந்து உச்ச நீச்சம் எதுவுமே இல்லாத சமமா இருக்கிற ஒரு வீட்டுக்கு போகும்போது அந்த டெபாசிட்டோட பலத்தை நீங்க நம்ம எடுக்க போறோம்.
ம் ம் சார், லக்னாதிபதினு வரத்தான் சொல்கிறோம்.
அப்படிதானே? புதன்.
கரெக்டாக லக்னாதிபதினு வரத்தான் சொல்கிறோம்.
ஆமா.
லக்னாதிபதி என்ன கொடுக்க போறார், என்ன பலத்தில் இருக்கிறாருன்னு முதல்ல பிடிக்க போகிறோம். லக்னாதிபதி செத்துட்டு, ஒரு நிமிஷம் இருங்க மேடம், எடுத்துட்டீங்களா அந்த ஜாதகத்தை?
இல்ல சார், நீங்க
எடுத்தாச்சு சார்.
சொல்லுங்க, நீங்கள் அதை சொல்லுங்க. அதை சொன்னப்போ தானாக வந்துடும். அது சொன்னப்போ தானா
அதான் மேடம், நான் ஒரு டீட்டெயில்ஸ் கூட அனுப்பிட்டேன் பாருங்க.
சொல்லுங்க மேடம். 2023 கடைசி டிசம்பர் 24 டிசம்பரில் பிறந்ததா?
இல்ல சார், நான் வேற ஜாதகம் எடுத்திருக்கேன் சார்.
சொல்லுங்க.
தனுஷ்ல ராகுவும் சந்திரனும்.
ம்
ராகு பூராடம் 1, சந்திரன் மூலம் 2.
பூராடம் 1 மூலம். ம் ஒன்றா? சரி, மூலம்னே பிறக்கட்டும்.
குரு வந்து திருவோணம் 3ஆம் பாதம் வக்ரம்.
திருவோணம். ம் லக்னம் முதல்ல என்ன லக்னம்?
இந்த ஒரே நிமிஷம் சார். சுக்கிரன் வந்து திருவாதிரை 4ஆம் பாதம்.
ம்
கேது திருவாதிரை 3ஆம் பாதம்.
அதே திருவாதிரை. ம் ம்
சிம்ம லக்னம் சார். பூரம் 4.
இது லக்ன புள்ளியா? அது தேவையில்லை, லக்ன புள்ளி தேவையில்லை. லக்ன புள்ளி கரெக்டாக தான் வந்துச்சு, நம்ம என்றைக்குமே கெஸ் பண்ண முடியாது. 1 2 3 5 கரகம். அப்புறம்
லக்னம் இயற்கை சிம்ம லக்னம். வேணா லக்னாதிபதியோட ஸ்ட்ராங்கும் வேணா போட்டுடலாம். இயற்கை லக்னம்னால
நீங்கள் எல்லா கிரகத்தையுமே சொல்லுங்க.
எல்லாத்தையும் சொல்லிடுவா. சூரியன் மிருகசிரிசம் 3ஆம் பாதம் அங்கிட்டே.
இங்கிட்ட சரி, ஆமாம், அதையும் சொல்லுங்க.
மிதுனத்திலேயே.
செவ்வாயோட நட்சத்திரம் இல்லையா? செவ்வாயோட நட்சத்திரம். ம் யாரு?
உத்திரட்டாதி 1. செவ்வாய் உத்திரட்டாதி 1ஆம் பாதம்.
உத்திரட்டாதி. ரைட்டு, உத்திரட்டாதி.
இப்ப சொல்லாத புதன் புனர்பூசம் 2.
புனர்பூசம் 2. இங்கேயே இங்கே 4 கிரகத்தை வச்சுட்டு 2 கிரகத்தை மட்டும் வச்சு சொன்னால் எப்படி சொல்கிறது?
அங்கிட்டே
புனர்பூசம். ம்
சொல்லலாம் சார், டக்குன்னு எடுப்பாங்க சார் நம்ம ஸ்டூடெண்ட். வாங்க சார்.
என்ன வயசு?
வயசு வந்து இப்போ 51 சார்.
இப்போ விட்டுருங்க.
உயிரோடு இருந்திருந்தாருன்னா.
சம்பவம் நடந்தப்ப
சம்பவம் நடந்தப்போ 47.
47 வயது. என்ன தசாபுத்தி நடந்தது?
ராகு திசை சுய புத்தி.
ராகு திசை சுய புத்தியா? நான் எதை கேட்கல. நான் வேற எதிர்பார்த்தேன். ராகு திசை சுய புத்தினா அதை எழுதுறேன் பாருங்க. ராகு திசையில் ராகு புத்தி. சொல்லுங்க சார். லக்னாதிபதி சூரியன் ஆட்சி பெற்ற புதனுடைய வீட்டில் உட்காந்துருக்கிறார். 4க்கும் 9க்கு அதிபதி
சந்திரன் சந்திரன் எங்க சார்? சந்திரன்
இந்த இருக்காரு, ராகு கூட இருக்காரு. மூல நட்சத்திரம்.
இன்னும் ஒரு கிரகம், இன்னும் ஒரு கிரகம் குறையுது.
சனி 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 இல்ல.
சனி சனி குறையுது சார். சனி சனி இல்ல.
சனி எங்க மேடம்?
சனி எங்க இருக்காங்க மேடம்?
வருவாங்க வருவாங்க பார்ப்பாங்க.
மிருகசிரிசம் 3ஆம் பாதம்.
அது இங்கே வா.
அங்கேதான் சார்.
ஐயோ என்ன மேடம் எல்லாத்தையும் எல்லா கிரகத்தையும் இப்படி போட்டீங்கன்னா அவங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறது?
பண்ணிடலாம் சார், வாங்க சார்.
எங்கிட்ட புரிய வைக்கிறது? சரி, லக்னாதிபதி சூரியன் ஆட்சி பெற்ற புதனுடைய வீட்டில், அட்டமாதிபதி இங்கே வீக் ஆகி போயிட்டாரு, ஆனால் வக்கரமாக இருக்கிறாரு. ஆயுள்காரகன் சனியும் ஆட்சி பெற்றவன் வீட்டில். எவ்வளோ ஆயுள் சொல்லலாம்? இதுவே நம்ம ஸ்டீலுக்கு பார்க்கும்போது முதல்ல லக்னாதிபதி குருவே நீசமாகிறார்.
ஆ
ம்.
கரெக்டா?
ஆமா sir.
அப்படித்தான் பார்க்க சொல்றேன். லக்னாதிபதியுடைய பலம் கேட்குறீங்களா? ஒரு வீட்டுடைய டெபாசிட்டுடைய பலம் கேட்டீங்கல்ல, அதுக்கு சொல்றேன். லக்னாதிபதி குருவே நீசம், வக்கரமாயிட்டா உடனே உச்சம்னு போக முடியாது.
Okay sir. Okay sir.
நீசம் நீசம் தான், ஆனால் வக்கர புத்தியில இருக்குது, வேற ஒரு வித்தியாசமான கோலத்துல இருக்குது அப்படின்னு எடுக்கிறோம்.
Okay.
சந்திரனுடைய நட்சத்திரம், சந்திரன் இந்த இடத்துக்கு அட்டமாதிபதி, ஆயிலை பிரிக்கக்கூடிய அதிபதி, அவருடைய நட்சத்திரத்தை வாங்கியிருக்குது.
அட்டமாதிபதி.
அவராது பலமா இருக்கிறாரா? அவரும் ராகுடைய பிடியில வந்துடுச்சா?
Correct sir. ம்.
அப்ப இங்க லக்னாதிபதியும் கெட்டு போனாரு, அஷ்டமாதிபதியும் கெட்டு போனாரு, ஆயுள்காரகன் சனியோ பாதக ஸ்தானத்துல. ஓகேவா? இப்படித்தான் பிடிக்க சொல்றேன், இப்படித்தான் பிடிக்க சொல்றேன். அவங்க கொடுத்ததுலயும் ஒரு இது இருக்குது. ஆனா அல்ல 5 கிரகம் இத்தனை 5 கிரகம் உள்ள இருக்கும்போது கொஞ்சம் பயம் வந்துடும் உங்களுக்கு. இப்ப ராகு சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல வாங்கியிருக்கிற அப்படிங்கும்போது சுக்கிரனுடைய காரகத்துவம்னா மோட்டார் வாகனம்.
ஓகே.
சுக்கிரனே மாரக அதிபதி,
ம்.
பாதக ஸ்தானத்துல. கரெக்டா?
புரியுது சார்.
அப்படி எடுத்துட்டா முடிஞ்சுச்சு. சனி கூட இருக்கிறாரு, கனரக வாகனமா இருக்கும்,
பெரிய வண்டி.
லோடு வண்டியா இருக்கும். கனரக வாகனம்னா லோடு வண்டி.
சூரியன் கேது இருக்கிறாங்க, தலையில பலமா அடிபட்டிருக்கும். தலையை குறிக்கக்கூடிய சூரியனும் தலையே இல்லாத கேதுவும் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லணும். மேடம் எப்படி மேடம் இறந்தாரு?
Yes sir. Sir auto driver. நான் அவருக்கு இது கிளைம் பண்ணி கொடுத்தனே.
அவருக்கு எங்க அடிபட்டுச்சு?
தலையில தான், தலையில தான். லாரி வந்து இடிச்சு ஸ்பாட் அவுட் உடனே போலீஸ் கேஸ் ஆகி அப்புறமா இன்சூரன்ஸ் இல்லைன்னு சொல்லி கிளைம் பண்ணமே சார். அந்த ஜாதகம் சார்.
எனக்கு சரி, Right, okay.
வெள்ளூர், வெள்ளூர், வெள்ளூர்னா ஞாபகம் வந்திருக்கும்.
அதனால தான் சொல்கிறேன். அது இப்போ நான் எப்படி எடுத்தேன்னு பார்த்தீங்களா, எனக்கு ஆன்சர் தெரியாது. இறந்து போனார்னு மட்டும் சொன்னாங்க. சுக்கிரனுடைய நட்சத்திரம் வண்டி வாகனம், சுக்கிரன் கூட சனி இருந்தார், லோடு வாகனம், கனரக வாகனம், கூட சூரியனுக்கு கேது இருக்கிறாரு. தலையை குறிக்கக்கூடிய சூரியனும் தலையே இல்லாத கேதுவும். இந்த இடத்துல காரகத்துவத்தை எப்படி இணைக்கிறேன்னு பார்த்தீங்களா? ராகு அகால மரணம் வருதா?
புரியுது சார். ம்.
அப்படி எடுக்கணும். இது வந்து கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஏற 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 வந்துகிட்டே இருக்கும். இந்த ஒன்னே ஒன்று சின்னதாக போட்டு முடிச்சிருவோம். மணி 9 ஆக போகுது.